வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ எங்கே நிற்கேன்னா லெமூர் பீச்சில் நிற்கேன். லெமூர் பீச்சு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கணபதிபுரம் பகுதியில் அமைந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனையோ சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் லெமூர் பீச் அது தனி ரகம். காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மணல் திட்டும் அதன் அழகும் தனி ஒரு ரகமாக இருக்கும். எப்போவுமே இந்த இடம் அடிக்கடி பூட்டி போடுறதுனால நிறைய பேர் திரும்ப நிறைய பேர் போயிட்டு திரும்ப வருவாங்க. அது எதுக்குன்னா, அதிகமாக அலை இருக்கனால கடல் அலை சீற்றம் வந்தால் அதே மாதிரி மழை நேரங்களில் அதிகமாக பூட்டி போட வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சமீபத்தில் நான் நேற்றைக்கு போன போது அந்த அந்த இடம் வந்துட்டு பூட்டி போடாமல் இருந்ததுனால அதை வாழ்க்கையில் முதன் முதலாக இந்த பகுதியை சுற்றி பார்க்கக்குள்ள ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது. பார்த்தா அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது பார்க்க. அந்த இடங்களை பார்த்தா நம்ம தமிழ்நாடு மாதிரியே கிடையாது, எங்கேயோ வெளிநாட்டில் பார்த்த மாதிரி இருக்குது. அந்த இடங்களை பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. திடீர்னு நம்ம பார்த்தா அப்படி தான் இருக்கும் இந்த இடம். ஏன்னா நம்ம இடத்துல இப்படி ஒரு இடம் இருக்கான்னு நிறைய பேருக்கு தெரியாது. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற வெளி மாவட்டத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான இடம். முக்கியமாக சாயங்கால நேரம் தான் அருமையாக இருக்கும். சாயங்காலம் ஒரு நாலு மணி தாண்டி, ஏன்னா நான் இப்போ வந்திருக்கக்கூடிய டைம் வந்துட்டு ஒரு மூன்றரை மணி இருக்கும். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நாலு நாலரை மணி தாண்டும் போது வெயில் கம்மியாகும் போது இந்த இடம் இன்னும் பார்க்க அருமையாக இருக்கும். இந்த மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட வேரெல்லாம் போய் அப்படியே நிற்கிது, பயிர்ந்து நிற்க மாதிரி இருக்குது. இதையெல்லாம் வச்சு பராமரித்து பாதுகாத்தா இந்த இடம் இன்னும் சிறப்பாக தரமாக இருக்கும் என்பது என்னோட கருத்து இல்லை, இயற்கை ஆர்வலர்களின் கருத்தும் அதாகத்தான் இருக்கும். நிறைய பேர் நேரம் ஆக ஆக குடும்பம் குடும்பம் குடும்பமாக வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் இந்த இடம் இன்னும் ஒரு அருமையான பியூட்டிஃபுல்லாக மாறிட்டே இருக்குது. இந்த மணலை பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எல்லாம் விளையாடக்கு அருமையாக இருக்கும். அப்படியே சாதா நம்ம கடற்க மற்ற கடற்கரை உள்ள மாதிரி இல்லை, இது என்ன ஒரு ஒரு பொழிமுகம் சொல்லி ஒரு தனி ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த இடத்துல இருக்குது. அதனால் அந்த மணலெல்லாம் பார்க்க, திட்டுகளெல்லாம் பார்க்க வித்தியாசமாக அழகாக இருக்குது. இந்த கணபதிபுரம் பகுதியிலேருந்து எப்படின்னா நீங்கள் பஸ்ஸில் எல்லாம் வந்தால் இங்கே வாரது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி கணபதிபுரம் கணபதிபுரம் பகுதியில் இறங்கி ஆட்டோ பிடிச்சி வரலாம். ஆனால் திரும்ப அந்த ஆட்டோ நிற்குமான்னு கேட்டால் கஷ்டம்தான். அதனால் முடிந்த அளவு பைக்கு இல்லைன்னா காரில் வந்தால் இந்த பகுதிக்கு நீங்கள் எளிதாக வந்துட்டு போகலாம். வெளியூரில் வர்றவங்களுக்கும் நீங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் இங்கே வர முடியும். ஏன்னா ஒரு பஸ்ஸு நிறுத்த இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட உள்ளே நம்ம உள்ளே வரணும், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். அவ்வளோ தூரம் நடக்க வேண்டியிருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ், அதாவது பொருட்கள் எல்லாம் விற்கக்கூடிய கடையெல்லாம், அதிபயங்கரமான இயற்கையும் அந்த காற்றாடி மரங்களும் அதை சு சுற்றி நிற்கிற தென்னை மரங்களும் அந்த இடத்தை இன்னும் அதிபயங்கரமாக நம்மை மகிழ்ச்சி பெறச் செய்கிறது. சின்ன குழந்தைகளெல்லாம் இந்த பக்கத்தில் விளையாடிட்டு இருக்க நீங்கள் பார்ப்பீங்க. மண்ணெல்லாம் மணலெல்லாம் தோண்டி விளையாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மரங்களெல்லாம் பார்த்தீங்களா, செல்ஃபி எடுக்க நல்லா அருமையாக இருக்கும். வீடியோ எடுக்கிறவங்களுக்கு நல்ல அருமையான இடம். அதுவும் நான் சொன்ன டைமில் வந்து வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சாயங்கால நேரம் ஒரு நாலரை மணி அஞ்சு மணி ஆகணும். அந்த நேரம் தான் அந்த வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். அந்த இடத்துல நம்ம நிம்மதியாக நிற்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்ச மீன் விற்க வச்சுருக்காங்க. அது ஃப்ரெஷ்ஷாக விரைய வச்சுருப்பாங்க. நம்ம கேட்கும்போது தான் எடுத்து பொரிப்பாங்க. நான் ஒரு அயல மீன் வாங்கினேன். அந்த அயல மீனும் கிழங்கு வந்துட்டு நூறுரூவா. பார்த்த பிறகு பெரிய அளவு விலை மாதிரி தோணலை. இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் அதிகமாக விலை கூட்டி விற்க தான் வழக்கம். நம்ம கேட்ட உடனே அதில் வச்சே பொரித்து தருவாங்க. அதுதான் அதில் உள்ள அங்கே உள்ள ஸ்பெஷாலிட்டி. அருமையாக இருந்து ச உணவு நல்லா அருமையாக இருந்து. அதே மாதிரி அருமையாக இருந்தால் அந்த சு சுற்று வட்டாரம் முழுவதும் நடந்துகிட்டே இருந்தேன். எனக்கு மிகவும் பிடிச்சிருந்த அந்த இடம். இயற்கையை விரும்புபவர்களுக்கு, நேசிப்பவர்களுக்கு இந்த இடம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்துட்டு இதுவரை யாரும் போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக இயற்கையை நேசிக்கிறவங்க இந்த இடத்துக்கு ஒரு முறை போய் பாருங்கள். அவ்வளவு ஒரு அமைதியான ரம்மியமான இடம்.